வளம்பக்குடியில் பாத யாத்திரை சென்றவர்கள் மீது சரக்கு வேன் மோதியதில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை கண்ணுக்குடிப்பட்டியைச் சேர்ந்தவர்கள் இன்று அதிகாலை திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருந்தனர். அப்போது தஞ்சை மாவட்டம் வளம்பக்குடி பகுதியில் திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த வழியே வந்த சரக்கு வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நடந்து சென்றவர்கள் மீது அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மீனா, ராணி, மோகனாம்பாள், முத்துசாமி ஆகியோர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உயிரிழந்தவர்களின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த லட்சுமி என்பவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் இருநூற்று ஆறு போலீசாரை இடமாற்றம் செய்து போலீஸ் சூப்பிரண்ட் உத்தரவிட்டுள்ளார். நிர்வாக காரணங்களுக்காகவும் இடமாறுதல் கோரி மனு கொடுத்தவர்களுக்கும் இந்த இடமாறுதல் உத்தரவு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி மூன்றாவது நாளாக அருவியில் குளிப்பதற்கு தடை விதித்து வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. வடசென்னை அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட பழுது மற்றும் பராமரிப்பு பணிகள் காரணமாக எண்ணூற்று பத்து மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. மின்கட்டணம் உயர்த்தப்பட்டாலும் ஒரு கோடி நுகர்வோர்களுக்கு மின்கட்டண உயர்வு எதுவும் இல்லை என்று மின் வாரியம் தெரிவித்துள்ளது. உயர்கல்வித்துறை சார்பில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டிடங்களை முதலமைச்சர் மு க stalin திறந்து வைத்தார். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக வங்கக்கடலில் வரும் பத்தொன்பதாம் தேதி மேலும் ஒரு புதிய காற்றழுத்தம் உருவாகும் வாய்ப்பு உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. திருவல்லிக்கேணி பாரதி சாலையில் இருந்து ஜாம்பஜார் நோக்கி சொகுசு கார் ஒன்று சென்றது. வழக்கம் போல் ஜாம்பஜார் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. அப்போது திடீரென கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. இதில் முன்னால் சென்ற ஆட்டோ, பைக், கார் உட்பட பதினைந்து வாகனங்கள் சேதமடைந்தது. பத்து பேர் படுகாயமடைந்தனர். பொதுமக்கள் காரை ஓட்டிய வாலிபர் மற்றும் அவர் உடன் இருந்த நபரை பிடித்து சரமாரியாக உதைத்தனர். இதனால் ஜாம்பஜார் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த ஜாம்பஜார் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விபத்தில் காயமடைந்த பத்து பேரையும் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கார் ஓட்டி வந்த இரண்டு பேரை மீட்டு விசாரணை நடத்தினர். அதில் திருவல்லிக்கேணி பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது பள்ளி மாணவன் தனது நண்பருடன் கார் ஓட்டி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து விபத்து ஏற்படுத்திய இரண்டு சிறுவர்களையும் அண்ணா சதுக்கம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் கார் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜம்மு பிராந்தியத்தில் குறிப்பாக எல்லை மாவட்டங்களில் அண்மை காலமாக பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. நிகழாண்டில் இதுவரை நடந்த பயங்கரவாத தாக்குதல்களில் பாதுகாப்பு படையினர் பனிரெண்டு பேரும் பொதுமக்கள் பத்து பேரும் உயிரிழந்துள்ளனர். ஐம்பத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர். பாதுகாப்பு படையினரின் பதிலடி நடவடிக்கையில் ஐந்து பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். மொத்த சந்தை விலையில் துவரை, உளுத்தம்பருப்பு மற்றும் கடலை பருப்புகளின் விலை நான்கு சதவீதம் வரை குறைந்த நிலையில் லாப நோக்கத்தோடு பழைய விலைக்கே பருப்புகளை விற்பனை செய்து வரும் சில்லறை வணிகர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுமார் பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு எந்த ஒரு தடுப்பூசியும் செலுத்தப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதன் மூலம் அதிக குழந்தைகளுக்கு எந்த ஒரு தடுப்பூசியும் செலுத்தாத மோசமான நாடுகளின் பட்டியலில் நைஜீரியாவுக்கு அடுத்து இரண்டாம் இடத்தில் இந்தியா உள்ளது. நைஜீரியாவில் எந்த ஒரு தடுப்பூசியும் செலுத்தாத குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒரு லட்சம் ஆகும். பாஜகவின் தவறான கொள்கைகளால் இராணுவத்தினரும் அவர்களின் குடும்பத்தினரும் பாதிப்பை எதிர்கொள்கின்றனர் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் இராணுவத்தினர் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் மத்திய பாஜக அரசை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக சாடியுள்ளன. கேரளாவில் கனமழையை தொடர்ந்து கண்ணூர், கோழிக்கோடு, வயநாடு, பாலக்காடு, திருச்சூர், இடுக்கி, ஆலப்புழா மற்றும் கோட்டயம் ஆகிய எட்டு மாவட்ட கல்வி மையங்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்டம் பெறுவதால் பயனில்லை, பஞ்சர் கடை வைக்கலாம் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறிய பாஜக எம்எல்ஏ பன்னாலால் ஷக்யாவின் இந்த பேச்சுக்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேகதாது திட்டத்திற்கு தமிழகம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் கூறியுள்ளார்.
தெலுங்கானாவில் ஆற்றில் குதித்து தற்கொலை செய்ய போகிறோம் என போலீசுக்கு வீடியோ அனுப்பிவிட்டு இளம் தம்பதி ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளத்தில் நிலச்சரிவால் இரண்டு பேருந்துகள் ஆற்றுக்குள் அடித்துச் செல்லப்பட்டதில் மாயமானவர்களில் இதுவரை பதினான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. நிலச்சரிவில் திரிசூலி ஆற்றுக்குள் அடித்துச் செல்லப்பட்ட பேருந்துகளில் இருந்தவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதுவரை பதினான்கு உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஆறு இந்தியர்கள் உள்ளிட்ட எட்டு பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. மேலும் ஆறு பேரின் உடல்கள் அடையாளம் காணப்படாததால் அவர்கள் அடித்துச் செல்லப்பட்ட பேருந்துகளில் இருந்தவர்களா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மேலும் நாற்பது பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். கான் யூனிஸ் நகரில் இஸ்ரேல் ராணுவம் நள்ளிரவு நடத்திய வான்வழி தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். இருபத்தி ஆறு பேர் காயமடைந்தனர்.